ഹലോ അസലം വലൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വീനാസ് കിച്ചൻ ഇണ്ട് നാക്ക് ബിരിയാണി അങ്ങനെ ആക്കരം ചെന്ന് തന്നെ ഇപ്പം നല്ല ബില്ലിയത അരച്ചെല്ലോന്തെങ്കിൽ ഇങ്ങനോർക്കോ ബിരിയാണി ആക്കോറു നല്ല ടേസ്റ്റ് ടേസ്റ്റാവും ജബർദസ്റ്റ് ടേസ്റ്റർ അപ്പം ഇങ്ങനെ ഫ്രണ്ട്സ് ഈ ബിരിയാണി എങ്ങനെയാണ് ആക്കരച്ചങ്ങൾ നോക്കി വര ഉടന ബിരിയാണി ഹാക്കുമ്പോൾ ജണ്ടുപാവറി ആക്കി ഉണ്ടോ എരച്ചി നമുക്ക് യൂസ് ആക്കി ഒരു കിരച്ചി ഉടൻ നമുക്ക് ഫസ്റ്റിൽ മസാല കൊയ്ത്തു കുക്കർ ബിച്ച്ച്ചറേ ഈ കുക്കർഗ്ല എണ്ണെ ബിത്തി ഉണ്ടല്ലോ എണ്ണ ബിത്തുമ്പോൾ നാതിക്കപ്പുറത്ത എണ്ണ ബിത്തിര அதில் பின்ன உடனே ஒரு நீருள்ள இட்டு ஃப்ரை ஆக்கிண்டுருலேன் உடனானு நீருள்ளிரோ பிரிஸ்தாக்கிறேன் லாஸ்ட்டுக்கு ஃபைனல் டெக்கரேஷன் ஆகும் யூஸ் ஆக்கிறல்லே ஆ நீருளிரோ பிரிஸ்தா நானோட ஃபர்ஸ்ட்டுக்கு ஆக்கிட்டுருவேன் உடனே ஒரு பெரிய நீருள் இட்டு ஒரு நாலஞ்சு காய்மொழி இட்டுல காய் மொழ இட்டு தகுந்தமே கேஸ் லட்சி மீடியமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை ஆக்கின்ட்டுருலேன் கோல்டன் கலர் பண்ண ஒருத்தாலும் காய்ச்சி எடுத்துங்காய்த்து நெக்ஸ்ட்டு விட நான் மூணுட தர கர்ச்சொப்பிட்டுருல கர்ச்சொப்பிட்டு காய்ச்சல்ல கூட நீரு எல்லாம் நல்லா காஞ்சோ வந்துட்டு நீரு லைட் கோல்டன் கலர் டோன் ஆயுத நான் எடுத்து அதை சைடில் வெச்சுட்டில் கூட அதே காச்சே எண்ணெய் மூணு நீருள் இட்டுல ஸ்லைஸ் சைஸ் கட்டாக்கியோது கூட நான் மசாலாக்கில் யாரும் மசாலாக்கோ இது செந்த மென்சுமி நாஷ்டத்துக்குள்ள அவரல்ல தான் சோ பின்ன மசாலா தெளி யார ஹாக்கிங்க அது பெனிஃபிட்டு அதில் பின்ன நீருத்தப்ப நல்ல காய்கோணும் நீரில் நான் கூட நீரு காய்கும்னே நீருள்ளி நல்லா காஞ்சுண்டு நினைக்க நோக்கி போக வந்து அவ நீருள்ளி தர காஞ்சதே நோக்கிறத நல்லா காஞ்சேதே நான் விட மூன்று டொமேட்டோ சச்சி கட்டாக்கிட்டுல இட்டு நல்ல ஃப்ரையாக்கிண்ட டொமெட்டோ வாங்கினேன் நான் நல்லா கலங்கணும் டொமெட்டோ விட பேக கலங்கை நான் ஒருத்தலை உப்பட்டுல உப்பிட்டு தாப்பினா நல்லா பர்த்துட்டுல விட டொமெட்டோ வாங்கினமே உப்பிட்டு சபில் பேக கலங்கித்து டொமெட்டோ விட நல்லா கலங்கியதே நான் விட க்ளீனாக்கி பெச்சு அரிசி இட்டுல அரிசி இட்டு நல்ல ஒருத்த மிக்ஸ் ஆக்கோணும் எரிச்சிட்டு தங்கனமே நல்லா மிக்ஸ் ஆக்கி தாயப்பின விட நான் கால் சமச்சர மஞ்செண்டை பூடி இட்டுல இட்டுத்து இன்னொரு பத்து நல்லா மிக்ஸ் ஆக்கோரு கேஸ் ரத்தி ஜோரில் வெச்சுட்டு மிக்ஸ் ஆக்கோரு நல்லோ மெல்லிலெல்லாம் வைக்கண்ட ஜோரில் கட்டுன்னு ஆ ஃபரெண்ட் நல்லா மிக்ஸ் ஆக்கோ நீங்கள் எத்தனை நல்லா மிக்ஸ் ஆகிறார் நோக்கூர் அத்தனை நல்ல டேஸ்ட்டியாகும் பிரியானி கூட எரிச்சுடெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆக்கி தாய் நானும் ஜண்டு சமச்சர இஞ்சி பெல்லுள்ளிரோ பேஸ்ட் இட்டுல இஞ்சி பெல்லுள்ளிரோ பேஸ்ட் இட்டு தாங்கனே நல்ல ஒரு பத்து மிக்ஸ் ஆகும் நல்ல மிக்ஸ் ஆக்கி தான் ஆப்பினே கூட நான் ஒன்றரை சமச்சர கரம் மசாலா பவுடர் இட்டுள்ள இது நான் ஹோம் டே ஆக்கிர் இதில் லிங்க் மெயினிங் நான் ஆர் மீன்ஷனர் அங்கே நான் லிங்க் கட் தர நல்ல ஒரு மிக்ஸ் ஆக்கோரு கரம் மசாலார படி இட்டு அங்கடீரை கரம் மசாலா இடத ஆண்டி அவுத்துலாக்கி கரம் மசாலா அது பெஸ்ட் நான் நல்ல கம்மனே இக்கிறே நல்ல டேஸ்டும் அவரு நல்ல ஒரு கற்றுக்கினே கரம் மசாலார பொடி நல்ல மிக்ஸ் ஆக்கோரு நல்ல மிக்ஸ் ஆக்கி தாயப்பே நான் விட கேஸ் ரத்திய எல்லாம் ஜோரலே பெச்சிர நெல்லெலந்து பெச்சித்ல அதில் பின் கூட நான் உடனே முக்கால் சமச்சர சிக்கன் மசாலா பவுடர் இதுவும் அங்கே நன் சானல் இதர இன்னைக்கு மெயினிங் நான் இங்கே கட் தர இது நான் ஹோம் மீடே ஆக்கிர் இதுட்டு தங்கனே நல்ல வர்க்கத்து மிகோ சிக்கன் மசாலா பவுடர் இட்டத்து நல்ல வர்க்கத்து மிகோரு நல்ல மிகப்பின நெக்ஸ்டு நெக்ஸ்ட் கூட நான் பிரியானி இன்னும் நல்ல டேஸ்டாகத்து ஒரு சமச்சத்து வெள்ளி சமச்சத்து ஒரு சமச்சாட் மசாலா பவுடர் இட்டுள்ள சாட் மசாலா பவுடர் இட்டிங்க நல்லோ அதில் பின்ன நான் காச்சு பிச்ச நீருள்ளிண்டே கர்ச்சப்பு நீருள்ளி பின்ன காய்மரம் எல்லாம் இட்டு காச்சு பிச்ச ப்ரெஸ்த நீருள்ளிண்டே அது ஒரு பிடிதத்த இட்டுல இட்டுக்கொத்த நல்லா மிக்ஸ் ஆக்கோரு நல்லா மிக்ஸ் ஆக்கி தப்பின நெக்ஸ்ட் வெள்ளி க்ளாஸில் பாதி கிளாஸில் தண்ணி பித்தி உண்டல தண்ணி பித்தித்து ஒரு கொத்த நல்லா மிக்ஸ் ஆக்கிண்ட நல்லா மிக்ஸ் ஆக்கி தாயப்பேன்னா ஆல்ரெடி நான் உப்பில் இட்ட பேனிங் கிடரும் இன்லைங்க வேணுன்ட்டு இல்லை ஸ்கிப் ஆகி இது நான் கேப்போ உப்பெல்லாம் செம்ம ஆயிட்டு அதுக்கு நான் உப்பிட்டுல உப்பு ஒரு கற்று சக்காக்கூரு பேனிங் கிடரும் இந்த வேணுன்ட்டுல இப்போ நான் குக்கரை முச்சி முச்சோன்ட்டுல முச்சி முச்சிட்டு பேவுக்கு பெச்சோன்ட்டுல கூட எர்ச்செல்லாம் பெந்துரு நல்லா பர்ஃபெக்ட் ஆய்த்து பெந்துரு இது சைட்லி கட்டு நெக்ஸ்ட்டு நன்னோட ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துறேன் இ மிக்ஸி ஜார்க்கு நாலு காய்மொழும் இட்டுள்ளே அதில் பின்ன ஒரு கொரியா கொத்தம்பரி சப்பு கட்டாக்கி திட்டுள்ள அது இட்டுத்து ஒருத்தல் தண்ணி பீத்தித்து நான் அதில் பேஸ்ட் ஆக்கிண்ட்டுள்ள ஆக்கிய பேஸ்ட்டு ஆ எர்ச்சிக்கு பீத்தித்து அதில் பின்ன எத்திரபேனு நோக்கி தண்ணி பீத்திண்ட்டுள்ளேன் ஆ மிக்ஸி ஜார் கல்கித்து அதெல்லாம் பீத்தி தான் ஒரு கற்று நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு நல்லா பயக்க பிச்சுட்டுள்ள அப்படி நினைக்கிரேவி நோக்கி மக்து அவு நல்ல பயச்சித்து கிரேவி மங்க நம்ம நல்லா டேஸ்ட் ஐந்து பாட வரக்கெல்லாம் மிக்ஸ் ஆக்கிண்ட மிஸ் ஆகிட்டு தாப்பிட்னே நான்க்கே மசாலெல்லாம் ரெடி ஏறினியோ இப்போ நான் அது தம் கொடுக்கை ஒரு எட இடத்துறேன் எட ஒரு பெச்சா பெச்சுன்னா இப்போ நான் உடைய கேஸ் ரத்தி ஃபுல் மெல்லில் பெச்சித்து ஆக்கி மசாலு உண்டலை நான் நோக்கி எத்திர நோக்கி இப்போ ஜண்டி பாவை எத்திர மசாலா பேனுச்சந்த நோக்கிட்டு ஆத்தர மசாலா மாத்திரம் இட்டு கொரியா மசாலா நான் பெச்சிட சைடில் நான் ஃபஸ்ட்டு செந்த உடனே நான் மசாலா ஹாக்கோ யாரும் ஆக்கி உண்டல மசாலா நங்க சும்பி நாஷ்டத்துக்கு எல்லாம் பேனா அவரல்ல தாயசபு உடனே நான் நோக்கி எத்தனை மசாலா பேஞ்சன் நோக்கி துட்டு உண்டில இப்போ நான் ஆக்கி பிர்யானி மசாலா மாற்ற கொருடியே எக்ஸ்ட்ரா சைடில் கொடுக்கலே இப்போ யார மாத்தாயங்க எந்தும்க்கும் போல இல்லை அதபலு உடனே எத்தனை பேர் நோக்கிட்டு அத்தனை மசாலா மாத்தே இட்டுள்ள நோக்கி கேஸ் ரெடி ஆனிலே உண்டு ஈ மசாலும் பயச்சோண்டிண்டு எத்தனை நோக்கி மசாலா இட்டு தாயப்பினா கியாஸ்லத்தையும் ஃபுல் மெல்லல் வச்சிட நாங்கள் ஆக்கி வச்சு சோறுண்டாலே ஆ சோறு இட்டு அதை மேலுக்கு ஃபஸ்ட் லேயர் எப்போ நான் பிரியாணி ஆக்கும்போது ரைஸ் இட்டு இருந்தோம் ஈ குறி அங்கே எல்லாம் மசாலா இட்டுள்ள ஃபஸ்ட்லேயர் அதில் பின் நான் ஆக்கியோ ரைஸ் இட்டுள்ளே தர மேலுக்கு ரைஸ் எல்லாம் இட்டு தாய்ப்பின்னே நெக்ஸ்ட்டு மூணு நானூட நெய் நெய் ஒரு கொரிய ಕೊತ್ತಂಬರಿ ಇದೆಲ್ಲ ಇಟ್ಟು ಫುಡ್ ಕಲರ್ ನಾನು ಫುಡ್ ಕಲಕಿತ್ತು ಅದೇ ಅದರ நீங்க இஷ்ட எல்லோ ஃபுட் கலர் பண்ணி ஃபுட் கலர் இன் தலிங் மஞ்சள் தண்ணி உண்டா மஞ்சள் உண்டலை தண்ணிக்குட்டித்து அதே ஜஸ்டிங்க நான் அடுகுரு தெளி பீத்தி எங்கை நான் விட மஞ்சள் தண்ணிக்கு அது பீத்திரு அதுல பின்னா நான் நூட தம் எச்சுல இனியோரு நிமிஷ இறுவோரு நிமிஷ ஆயுத நான் ஓப்பன் ஆக்கி காட்டிண்டியெல்லாம் தம் வந்தும் அதை அடிலில் மசால உண்டாலே அது மாதிரி அடிக்கு பிடிச்சரோக்கே அடிக்கு எந்த பிடிச்சித்ல கரெக்ட் தம் வந்திருக்கு நான்க்கி பிர்யானி எல்லியாயிரு அடில் மசாலா உண்டு பேனிங்க கொரிய சோரெல்லாம் டீஸுகிட்டு அடிட் மசாலா இடத்து ஃபஸ்ட்டு நான் இட்டுத்து அத மேல்கண்ட் ரைஸ் இட்டுங்க நானிப்பதில் சர்வ் ஆக்கிண்ட நான்க்கு பிரியாணி நல்ல ஜபர் டேஸ்ட் ஐந்து கலரும் அங்கனமே நல்லா வந்து திண்டுத்து கலரும் பர்ஃபெக்ட் கலர் வந்து பச்ச பச்ச கலர் பங்கில் தோத்துலெல்லாம் கிடைக்கல அதே போல கலரும் வந்து டேஸ்டு அங்கேனமே அடிப்பொலி ஐந்து ನನಕ್ಕಿಂತ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಬಿ ಅರಿಕೆರೆ ಇಷ್ಟಾಂಗ್ ಅವರು ಲೈಕ್ ಹಾಕೋರ್ ಶೇರ್ ಹಾಕೋರ್ ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರ್ ಪೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋಗಿ ಮಕ್ಕಂಡ ನನ್ನ ಈ ವೀಡಿಯೋ ಆರಾಂಗ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕ್ರಂಗೆ ಅಂತಂಗ್ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಅಂದರೆ ನಿಮ್ಮ ಮುಟ್ಟದಲ್ಲಿ ಬೆಲ್ ಬಟನ್ ಒಂದು ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಇನ್ಶಾ ಇನ್ನು ನಾನು ಇಂಗೆ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿಕ್ಕೆ ಇಟ್ಟರೆ ಅಸ್ಲಾಂ